வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் பத்து. தலைப்பு: பெற்றோர் தவம், பிள்ளைகள் நலம். மருத்துவம் என்பது நோய் வந்த பிறகு தீர்ப்பது மாத்திரம் அன்று. நோயே வராமல் காக்கலாம். நோய் என்றால் என்ன? கேள்விக்குறி. இயற்கையாக நம்முடைய உடலிலே அதன் சுகத்திற்கு, அதாவது உடல் நலத்திற்கு ஏற்ற எல்லாம் அமைந்திருக்கிறது. அவ்வப்போது ஏற்படுகின்ற குறையை கூட சரி கட்டி கொள்ளக்கூடிய அளவுக்கு இயற்கையினுடைய ஆற்றல் நம் உடலிலே இருக்கிறது. ஒவ்வொரு செல்லும் ஒரு ரசாயன சாலையாக வேலை செய்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய உடலிலே நாம் அதை தெரிந்து கொண்டு அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அதை கெடுக்காமல் இருந்தால் போதும். அதைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். கருவமைப்பு குறித்தும் நன்கு நினைவில் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் எந்த முறையிலே மனம் உடல் அமைப்பிலே இருக்கின்றதோ அதை ஒட்டித்தான் ஒரு குழந்தை உருவாக முடியும். மரத்தை ஒட்டித்தான் விதை இருக்கும். அந்த விதையை ஒட்டித்தான் மரம் இருக்கும். இது தொடர் நிகழ்ச்சி. குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் மனநலத்திலே உடல் நலத்திலே திறமும் திடமும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்களிடத்திலே ஒருவருக்கு ஒருவர் பிணக்கு மனத்தாங்கல் இருக்குமேயானால் நமது உடலிலே முக்கியமான சக்தியாகிய ஜீவகாந்த ஆற்றல் பிணக்குற்று அது விஷத்தன்மையாக மாறக்கூடியதாக அமையும். அது குழந்தைகளையும் பாதிக்கும். ஆகவே மனநலமும் உடல் நலமும் காத்து இனிமை காப்போம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.